வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்த நீங்கள் இந்த சமீபத்தில் நம்மளோட மொரிங்கோ ப்ராடக்ட் பயன்படுத்துனீங்கள போனோம், அதனால உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிது?
ஆமாம் சார், ஆமாம் சார். ஆ
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன உடம்புல பிரச்சனை இருந்துச்சு?
சரி சார்.
அதுக்கப்புறம் இது கிடைச்சதுனால உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடைச்சிது? அதை கொஞ்சம் சொல்லலாங்களா?
ம், சொல்கிறேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
சார், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் கம்பர்சர் குழி போடுவேன் சார்.
சார், உங்கள் பேர் என்ன, ஊர் அப்படின்னு சொல்லுங்கள் சார்.
சார், என்னோடய பேர் வந்து சார் ராமசாமிங்க. தம்மம்பட்டிலேருந்து ஒளிபுரம் கிராமம், அங்கே இருக்கேன் சார். அங்கே வந்து நான் சேலம் மாவட்டம் சார்.
சேலம் மாவட்டமா? ஆ.
சேலம் மாவட்டத்துலேருந்து பார்த்து நான் குழி கம்பர்சர் குழி ஓட்டிகிட்டு.
இது போர் போட போவீங்களா?
இல்லை இல்லை, கம்பர்சர் குழிங்க, கிணத்துல குழி, மேட்டுலேயும் கிணத்துலையும் குழி போட்டு போனேன் சார்.
ஆ ஆ ஆ.
அதை புகை வந்து உள்ளே இது சோதிச்சாட்டுது. நான் அப்போ எனக்கு தெரிஞ்சிக்கல.
அதான்.
நானும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமாக போயிட்டு இருக்கோம். நான் ஒரு 5 வருஷமாக இப்போ எனக்கு ரொம்ப தொந்தரவாகி போச்சு.
ஆ.
எதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆஸ்மா மாதிரி அப்படியே இரும்புல மாதிரி அப்படியே வந்துட்டு இருந்துச்சா.
இருமல் ஆஸ்மா வந்து. ம்
நானும் சரி வந்துட்டு இருக்கேன்னு சொல்லி நானும் கொஞ்சம் கொஞ்சமாக மாத்திரை ஊசி ஊசி போட்டு அப்போ கொஞ்சம் அப்பப்போ சரியாகும். நம்ம சரியானா நானும் சரி உட்காந்து விட்டுட்டேன். விட்ட உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் இவங்க தொடர்ந்து சாப்பிடுவோம், தண்ணி குடிக்க முடியல, புகை சேர முடியல, வெளியிலையும் வர முடியல, காற்று ஒரு வண்டியில் வந்து ஒரு 35 வேகத்தில் போக முடியாது, என்னால் 40 வேகத்துலேயும் போக முடியாது.
ம்.
அந்த காற்று அடித்தா புறையரிக்கும், தண்ணி சாப்பிட்டாலும் புறையரிக்கும், அது சாப்பிட்டா புறையரிக்கும். நான் ஆஸ்பத்திரிலாம் போய் பார்த்தது ஒன்றும் செட் ஆகலை சார். போயிட்டு அந்த ஆத்தூர் பார்த்தாங்க, சேலமும் பார்த்தேன், செட் ஆகலைங்க. அப்புறம் ஒருத்தர் ஏதோ பஸ் ஸ்டாண்டில் டீ குடிக்கும்போது சொன்னார் அப்படிங்க, அது ஜம்முக்கு போனால் வவுத்துக்கு என்னென்ன இருக்குது பூராமே எல்லாம் தெளிவாக சொல்லிடுவாங்க, ஏதோ ஸ்டோரேஜ் ஆயிடுச்சா என்னமோ தெரியல சொல்லிடுவாங்க அப்படி மாதிரி சொன்னாங்க. அது சொன்ன வச்சு அந்த ஆஸ்பத்திரி போனேன் சார். அந்த ஆஸ்பத்திரியே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 1.5 வருஷம் ஆகி போச்சு.
எங்கள் ஜெம் ரிப்போர்ட் வச்சுருக்கேன்.
ஜெம்முக்கு ஆமாம் ரிப்போர்ட்டுக்கு சார். அதை ஜெம்மில் போனோடனே 5 லட்ச ரூபா செலவு பண்ணேன் சார். அப்புறம் அந்த அது ஒரு ரிப்போர்ட்டுங்க, இந்த ஜெம்மு சார்.
சரி,
நான் அதில் சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா டேப்லெட்டு, அந்த சார் ரிப்போர்ட்டு சார், ரிப்போர்ட்டு இந்த டோக்கன் வாங்கிட்டு போகணும் சார்.
ரிப்போர்ட்டை காட்டுங்க.
இது இந்த ஏசிசி இது எடுக்கிறது, இது வந்து இதெல்லாமே டேப்லெட்டு சார். இதெல்லாம் நிறையா சார். இதெல்லாம் வந்து சாப்பிட்டு ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ரிப்போர்ட்டு சார்.
ம் ம் ம்.
இப்போ என்னோடய பேர் போட்டுருப்போங்க சாமி சார். இந்த சார் எண்டாசுக்கோ போட்டுங்க.
தொண்டையிலையா?
இல்லை சார், உள்ள தொண்டையிலேருந்து அந்த ஆசுமா இருக்கா, இல்லை வவுறு ஏதோ பிரச்சனை இருக்கா, இல்லை சொருவில் எதுவும் இருக்குதா அப்படின்னு இந்த ஆமாம், மூக்கில் வந்து இந்த பவுத்தில் இந்த பிரச்சனை இருக்குது, இன்னும் இப்போ இருந்துன்னா அந்த புகை போச்சுன்னா குடல் ஓட்டை ஆகுற மாதிரி சொன்னாங்க சார்.
ம் ம். மூக்கு தொண்டையிலேருந்து எல்லாம்.
எனக்கு பயம் போய் பணம் பார்க்கல, 5 லட்சம் செலவு பண்ணேன்.
ம்.
5 லட்சம் செலவு பண்ணி இந்த சார் நான் பண்ணி ஒன்றும் செட் ஆகலைங்க.
ம்.
சரின்ட்டு நான் அதை பார்த்துட்டு நான் 5 லட்சம் செலவாச்சே அப்படின்னு சொல்லி நானும் ஒரு 1.5 வருஷமாக விட்டுட்டு ஒரு சின்னதோர சார் வந்தாருங்க.
விட்டுட்டீங்க அப்படியே. ம். ம்.
சின்ன சார் வந்தவொடனே இது மாதிரி டேப்லெட்டு இருக்குது, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு அவர் சொன்னாருங்க. சாப்பிட்டோன்னே அது என்ன டேப்லெட்னா 5 லட்சம் செலவு பண்ணிட்டு அந்த டேப்லெட் சாப்பிட்டா உனக்கு சரியாகுமா, அவங்க போங்க அப்படின்னு சொல்லி அவரை விடாமல் நீ சாப்பிட்டு பாருங்க, நீ உனக்கு சரியாகும் அப்படின்னு சொன்னாருங்க.
ம்.
அவர் சொன்ன வச்சு தாங்க அவர் சார் முருங்கை சார்.
என்ன டேப்லெட் அது? எங்கே பார்க்க முடியுமா?
சார் இந்த முருங்கை டேப்லெட்.
ம்.
இந்த முருங்கை டேப்லெட்டு நான் ஏற்கனவே இந்த 5 லட்சம் கொடுத்ததுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதம் சாப்பிட்டேன் சார்.
ம்.
3 மாதம் சாப்பிட்டா தெளிவாகி போச்சுங்க.
இப்போ அந்த இந்த இருமல் ஆஸ்மாலாம் ம்.
உப்பு வந்து ஆஸ்மாவும் இல்லை, இரும்பலும் இல்லை. இரும்புனா கட்டி கட்டியாக சளி சளியாக வரும், அதுவும் இல்லை.
அது இல்லை. ம்.
முன்னத்துக்கு வவுறு இருந்துக்குது, இப்போ வவுறு வந்து குறைஞ்சிக்கிச்சு. எனக்கு இப்போ நார்மலாக இருக்குது. நான் பைக்கில் போகலாம், இப்போ எல்லாம் கறி கீரி எல்லாமே சாப்பிட்லாம்.
ம்.
இந்த 3 மாதம் எடுத்ததுக்கு எனக்கு இது ஒரு நன்றி, இந்த முருங்கைக்கு நன்றி. இந்த சார் இப்போ இன்றைக்கி இது சாப்பிட்டு இன்றைக்கி இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 வருஷம் நல்லா இருக்குது.
இப்போ எத்தனை வருஷமாக நல்லா இருக்கீங்க? 4 வருஷமா.
4 வருஷம் நல்லா இருக்குது.
இப்போ இந்த அந்த பழைய
இப்போ எதுவுமே இல்லை சார், இதெல்லாமே இல்லை.
ம்.
எதுவுமே எந்த தொந்தரவும் இல்லை. கறி சாப்பிட்லாம், டீ சாப்பிட்லாம், எதை வேணால் எவ்வளோ வேணாலும் போய்க்கலாம். பஸ்ஸில் போனால் எவ்வளோ வேணாலும் போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த காற்று பட்டாவே இருக்கணும். சூப்பர் சார். இந்த முருங்கை வந்து சூப்பர். யாருக்கு நன்றி சொன்னோம்னா முருங்கை நன்றி சொல்லலாம்.
இப்போ யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு உங்களை கான்டாக்ட் கொடுங்க சார்.
நான் கொடுக்கலாம் சார். நான் கான்டாக்ட் இது யாருக்கு வேணால் கொடுப்பேன் சார்.
என்னன்னு உங்கள் நம்பர் வேணால் சொல்லுங்கள், ஃபோன் பண்ணி வேணால் பேச சொல்லுங்கள்.
இது நம்பர் வேணால் கொடுக்கணும் சார். 88 83 11 40 97 நம்பர். கான்டாக்ட் யார் வேணாலும் சொன்னால் இந்த நம்பர் இந்த டேப்லெட்ஸு ஆஸ்மா என்னென்ன போகிறது அப்புறம் நான் அவங்க என்ன டீட்டெயில் வேணும்னு கேட்டாலும் நான் சொல்லி போகிறேன் சார்.
ம். இப்போ உங்களுக்கு நல்லா இருக்குது.
எங்களுக்கு நல்லா, எனக்கு நல்லா சார், எனக்கு தெளிவாக இருக்குது.
பழைய பிரச்சனை எதுவும் இல்லை.
எது பிரச்சனை கிடையாது, தெளிவாக இருக்குது.
யாருக்கு நன்றி சொல்லலாம்?
முருங்கை நன்றி சொல்லுங்கள் சார்.
சரிங்க சார்.
முருங்கை ஆல் பெஸ்ட். முருங்கை தான் நான் நன்றி.
நன்றி. Thank you sir.
Thanks sir.